மயிலாடுதுறை அருகே வீட்டின் கதவை உடைத்து 11 பவுன் நகைகள் மற்றும் ரூபாய் 1,10,000 பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மூவலூர் மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் மணிகண்டன். மல்லியம் கூட்டுறவு கடன் சங்கத்தில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவர் வேலைக்கு சென்றிருந்த நிலையில் இவரது மனைவி வளர்மதி மதியம் வீட்டை பூட்டிவிட்டு அருகில் இருந்த பள்ளியில் பயிலும் தனது மகனுக்கு சாப்பாடு கொடுக்க சென்றுள்ளார். 1:30 மணி அளவில் வீடு திரும்பிய வளர்மதி வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டு திறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பின்னர் அவர் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ கதவுகளும் உடைக்கப்பட்டு அதில் வைக்கப்பட்டிருந்த 11 பவுன் நகைகள் மற்றும் ரூபாய் 1,10,000 பணத்தையும் மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரியவந்தது. தகவல் அறிந்த மணிகண்டன் வீட்டிற்கு வந்து பார்த்ததுடன் சம்பவம் குறித்து குத்தாலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளதுடன் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.